எல்லோருக்கும் வணக்கங்க. முதல்ல நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி, பதிவுக்குள்ளே போயிடலாம். லாஸ்ட்டாக ஒரு வீடியோ பதிவு போட்டிருந்தேன். என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நெய் மிளகாய் செடி வந்துட்டு ஒரு 30 பேருக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அதில் பார்த்துட்டு நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, எங்களுக்கு எல்லாருக்குமே வேணும்னு சொல்லிட்டு. அதாவது ஒரு 500 பேர்கிட்ட மெசேஜ் பண்ணியிருக்காங்க. அந்த பிரிண்ட்டு தான் நான் இப்போ எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்துட்டு ஒரு 30 பேருக்கு தான் என்னால் கொடுக்க முடியும். ஏன்னா என்கிட்ட இருக்கிறது வந்து 30 பேர் தான். அதில் வந்து 3ஆக வந்து நான் பிரிச்சுட்டேன். என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, யூடியூப் பார்த்தீங்கன்னாக்கா அதில் ஒரு 15 பேர் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டோம். அடுத்தது ஃபேஸ்புக், அது வந்துட்டு ஒரு 10 பேர். அப்புறம் இன்ஸ்டாகிராமில் வந்துட்டு ஒரு 5 பேர். மொத்தம் வந்துட்டு 30 பேர். ஏன் அப்படின்னா அந்த பர்சன்டேஜுக்கு தகுந்த மாதிரி யூடியூப்ல அதிகமாக பார்க்குறாங்க. அடுத்தது வந்து ஃபேஸ்புக்கில் வந்துட்டு அதுக்கு அடுத்தது, இன்ஸ்டாகிராம் வந்து அதுக்கு அடுத்தது. அதனால பர்சன்டேஜ் கணக்கில் நான் பிரிச்சுட்டேன். இப்போ இந்த 30 பேர் நான் வந்து எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து குழம்பி போயிட்டேன். என்ன பண்ணேன் அப்படின்னாக்கா, குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்துட்டேன். அதாவது யூடியூபுக்கு மட்டும் ஒரு 15 பேரை வந்து குலுக்கல் முறையில் எடுத்துட்டேன். அடுத்தது ஃபேஸ்புக்கு ஒரு 10 பேர், இன்ஸ்டாகிராமுக்கு ஒரு 5 பேர், இப்படி வந்து 30 பேரை நான் செலக்ட் பண்ணிட்டேன். அது யார் யார் அப்படின்றத வந்து லிஸ்ட்டு கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. அவங்களுக்கு நான் தனியாகவே வந்து மெசேஜ் அனுப்புகிறேன். எந்த இடத்துல என்னைக்கு வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தாராளமாக வந்து வாங்கிக்கிங்க. இந்த வாரத்திலேயே கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த செடி எல்லாத்தையுமே நான் எடுத்துகிட்டு வரணும். எந்த இடம் இன்னும் வந்து சூஸ் பண்ணலை. நான் எல்லாருக்குமே வந்து மெசேஜ் அனுப்புகிறேன். கண்டிப்பாக வந்து வாங்கிக்கிங்க. அதே போல் இந்த லிஸ்ட்டில் இருக்கிறவங்க பேர் வந்தவங்க எல்லாருமே இந்த வீடியோவுக்கு கீழே வந்து கமெண்ட்டில் வந்துட்டு பதிவு போடுங்க, உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னா நீங்கள் இருக்கீங்க, அதாவது வந்து வாங்கிக்குவீங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை, அதாவது அவங்களுக்கு எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்றதுக்காக நான் சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. அதே போல் ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, எங்களுக்கு வந்துட்டு அதாவது வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு எப்படி வந்து எங்களுக்கும் வேணும்னு சொல்லிட்டு நான் முதல்ல சொல்லியிருந்தேன், சென்னை மக்களுக்கு மட்டும்தான் இது வந்துட்டு கொடுக்க முடியும். ஏன்னா வெளியூர்லேருந்து நிறைய பேர் இப்போ பார்த்தீங்கன்னா கொடைக்கானல்லேருந்து கூட ஒருத்தர் அனுப்பிச்சிருந்தாரு. அங்கே தான் நான் நெய்மிளகாய் விதையை வாங்கிட்டு வந்து போட்டேன். அங்கேருந்து கூட அனுப்பியிருக்காங்க நிறைய பேர். கோயம்புத்தூர், அப்புறம் திருப்பூர், சேலம், பாண்டிச்சேரி, இது போல் நிறைய ஊர்லேருந்து அனுப்பிச்சிருக்காங்க. ஆனால் எல்லாருக்குமே அது சாத்தியம் கிடையாது. அது நேரில் வந்து வாங்கினா தான் அதை வந்து கொடுக்க முடியும். அதனால சென்னை மக்களை மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன். மற்றவங்க வந்து தயவு செய்து தப்பாக எடுத்துக்காதீங்க, நான் முதல்ல சொல்லிட்டேன். அதனால் அடுத்து அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்துட்டு நெய் மிளகாய் செடி வந்து இப்போ நம்ம தோட்டத்தில் வளர்ந்து வந்துட்டுருக்கு. அதிலிருந்து விதைகள் எடுத்து நான் வந்து உங்களுக்கு அனுப்புகிறேன். இது வருஷம் வருஷம் நான் பண்ணுவேன். நான் நெய் மிளகாய் விதைகள் எடுத்து நான் வந்து அனுப்புவேன். இந்த வருஷம் செடியாக வந்து கொடுக்குறேன் ஒரு 30 பேருக்கு. மற்றபடி நெய் மிளகாய் விதைகள் வந்து நிறைய பேருக்கு இருக்குது, நிறையவே காய்ச்சிருக்கு நம்ம தோட்டத்தில். அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அவங்களுக்கு வந்துட்டு நான் விதைகள் எடுத்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்துட்டு தருவேன். அடுத்த நெக்ஸ்ட்டு வந்துட்டு விதைகள் கொடுக்குற மாதிரி ஒரு வீடியோவாக இருக்கும். அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அதே போல் நெய் மிளகாய் கிடைச்ச சாரி, நெய் மிளகாய் விதைகள் அனுப்புறேன்னு சொல்லிட்டேன். அந்த செடிகள் கிடைச்ச 30 பேருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, அதை நல்லா வளர்த்து அதை இன்னும் பல பேருக்கு வந்து பரவலாக்கம் பண்ணணும். அதுதான் என்னுடைய ஆசை, என்னுடைய நோக்கம். நாட்டு விதைகளை எல்லாருக்குமே பரவலாக்கம் பண்ணணும். அதில் தான் வந்துட்டு நான் இதை வந்து ஈடுபடுத்திட்டு இதில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சுட்டு இருக்கேன். நீங்களும் வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். 30 பேர் யார் யார் அப்படின்ற லிஸ்ட்டு உங்களுக்கு இப்போ இதில் இந்த வீடியோவிலேயே இணைச்சிருக்கேன், பார்த்துக்குங்க. அது எந்த இடத்துல என்னைக்கு நான் கொடுக்குறேன்றதை வந்துட்டு அவங்க 30 பேருக்கு வந்துட்டு நான் வந்து மெசேஜ் பண்ணிடுறேன். அவங்க கண்டிப்பாக வந்துட்டு கமெண்ட்டில் வந்துட்டு சொல்லுங்கள் யார் யாருக்கு கிடைச்சிருக்கு அப்படின்றத. கிடைக்காதவங்களுக்கு கண்டிப்பாக நெய்மிளகாய் நம்ம தோட்டத்தில் இருக்கிறத எடுத்து கொடுக்குறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.